உங்களது குழந்தைக்கு விரல் சூப்பும் பழக்கம் இருக்கிறதா? இதை கவனமாக கேளுங்கள். விரல் சூப்பும் குழந்தையின் விரல்களில் வேப்ப எண்ணெயை தடவுதல், பேண்டேஜ் போடுதல் போன்ற வன்முறையான செயல்முறைகளை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். இது உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் இடையுமான நெருக்கத்தை குறைத்துவிடும். விரல்கள் சூப்பும் குழந்தைகளுக்கு அந்த விரல்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும்படி ஓவியம் வரைதல், புத்தகங்களை படிக்க வைத்தல் போன்ற மாற்று வழிகளில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். இப்படி செய்வதால் குழந்தைகள் சிறிது சிறிதாக இப்பழக்கத்தை விட்டுவிடுவார்கள். சில குழந்தைகள் இரவில் தூங்கும் போதும் கை சூப்பும். இந்நிலையில் பெற்றோர் விரல்களை எடுத்துவிட வேண்டும். இதுபோல் தூங்கும் போது குழந்தைகளின் கையில் ஏதாவது ஒரு விளையாட்டு பொம்மையை கொடுத்தால் அந்த பொம்மையை பிடித்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற கவனத்தில் விரல் சூப்பாமல் இருக்கும். விரல் சூப்பும் குழந்தைகளிடம் அந்த பழக்கத்தை மாற்றுவதற்காக அந்த விரல்களில் சூடு போடுவது, குழந்தைகளை அடிப்பது போன்ற தவறான செயல்களில் ஈடுபடுவதை விட குழந்தைகளின் நல சிறப்பு மருத்துவரிடம் காண்பித்து சிகிச்சை பெறுவதே சிறந்தது.